நான் பாண்ட்ஸில் காசு போட்டதுக்கப்புறமா அந்த பாண்ட்ஸை இஷ்யூ பண்ண கம்பெனி ஒருவேளை திவால் ஆகிட்டா என்ன பண்ணுறது? அவங்க முழுசாக நஷ்டம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா என்னுடைய பணத்துக்கு என்ன ஆகும்? இது பல பேர் என்னுடைய பாண்ட்ஸ் வீடியோவில் கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறமா டேக்ஸ் பற்றியும் நிறைய கேள்விகள் கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோவில் பாண்ட்ஸ் பற்றி உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். இதை பார்த்ததுக்கப்புறமா அந்த பாண்ட்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்குமா, அது உங்களுக்கு உகந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்குமா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். iTamil Academy க்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்குவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாண்ட்ஸ்னால் என்னன்னு சொல்லி தெரியல அப்படின்னா ரொம்ப சுருக்கமாக உங்களுக்கு நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இந்த பாண்ட்ஸ் அப்படிங்கிறது அதை இஷ்யூ பண்ணுறவங்க மக்களிடத்தில் கடன் வாங்குறதுக்காக அரசாங்கத்திலிருந்து வச்சிருக்கக்கூடிய ஒரு ப்ரொசீஜர். ஸோ நாம் வந்து இந்த பாண்ட்ஸ் மூலமாக அதை இஷ்யூ பண்ணுறவங்களுக்கு கடன் கொடுக்குறோம், வட்டிக்கு கடன் கொடுக்குறோம். அதை வாங்கினவங்க உங்களுக்கு ஒரு வருடத்திற்கு இவ்வளவு வட்டி தருவோம் அப்படின்னு சொல்லி அவங்க ப்ராமிஸ் பண்ணியிருப்பாங்க. அதை மாதா மாதமோ மூணு மாதத்துக்கு ஒரு முறையோ அந்த பாண்டில் குறிப்பிட்டிருக்கிறபடி அந்த வட்டியை உங்களுக்கு தந்துட்டு இருப்பாங்க. அதோடு அந்த பாண்ட்ஸ் முடியிற நேரத்தில் அந்த முழு பணத்தையும் உங்களுக்கு திரும்பவும் தருவாங்க. ஸோ இதுதான் பாண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி பாண்ட்ஸை பற்றி கேள்விப்பட்ட உடனே பல நபர்களுக்கு வரக்கூடிய முதல் சந்தேகம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவேளை இந்த பாண்ட்ஸை இஷ்யூ பண்ணுற கம்பெனி, நம்ம எந்த கம்பெனிக்கு கடன் கொடுத்துருக்குறோமோ அவங்க வந்து கம்பெனியை மூடிட்டு போயிட்டாங்கன்னா, திவால் ஆயிடுச்சுன்னா என்னுடைய பணத்துக்கு என்ன ஆகும்? இதுதான் பெரும்பாலான நபர்கள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பயம். நீங்கள் ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறீங்க. அந்த பொருளை வந்து வாங்கும்போது அது நல்லா இருக்குதா நல்லா இல்லையா அப்படிங்கிறத அந்த கடையில் செக் பண்ணி வாங்குறது தான் எப்போவுமே வந்து ஒரு ஞானமான விஷயம். அது அப்படியே வாங்கிட்டு வந்துட்டு வீட்டில் வந்ததுக்கப்புறமா அது நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அதை தூக்கிட்டு கடைக்கு போய் மாற்ற அலையிறது, அதை விட எப்போவுமே கடையில் ஒரு பொருள் வாங்கும்போதே அது நல்ல பொருளாக இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு நம்ம வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு பொதுவாக அந்த பொருள் வாங்குறதுல எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. இதே விஷயத்தை தான் நம்ம பாண்ட்லையும் ஃபாலோ பண்ணணும். எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துக்கிட்டாலும் அதில் வந்து ரிஸ்க் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் எந்த டைப் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துக்கிட்டாலும் அதில் வந்து ரிஸ்க்கை அசஸ் பண்ண உங்களுக்கு தெரியணும். அந்த பர்டிகுலர் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ரிஸ்க் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். இந்த பாண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது பாண்ட்ஸ்லையும் இந்த ரிஸ்க் ஃபேக்டர் வந்து உங்களால் சரியான விதத்தில் அசஸ் பண்ண தெரியணும். இந்த மாதிரி சரியான விதத்தில் இந்த ரிஸ்க்கை நீங்கள் அனலைஸ் பண்ணி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா பொதுவாக வந்து எப்போவுமே உங்களுக்கு வந்து பிரச்சனையே கிடையாது. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வருமுன் காப்பதே நலம் அப்படிங்கிறது தான். நாம் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த கம்பெனிக்கு என்ன ஆகுமோ அப்படின்னு சொல்லி பயப்படுறதை விட நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்முடைய இன்வெஸ்ட்மெண்ட் சரியானது தானா, நம்ம சரியான ஒரு பாண்டில் தான் போடுறோமா, நம்ம சரியான ஒரு கம்பெனிக்கு தான் நம்ம காசு கொடுக்குறோமா அப்படிங்கிறத சரியான விதத்தில் அசஸ் பண்ணிட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. பொதுவாக பாண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெண்டு முக்கியமான விஷயங்களை கவனிச்சிங்க அப்படின்னா அது பாதுகாப்பானது தானா அப்படிங்கிறத உங்களால் புரிஞ்சுக்க முடியும். நான் ஏற்கனவே முந்தின வீடியோவிலே இதை பற்றி நான் தெளிவாக பேசியிருக்கிறேன். ஆனாலும் இதில் வந்து ஒரு பாண்டினுடைய குவாலிட்டி எப்படிப்பட்டது அப்படிங்கிறத அசஸ் பண்ணுறதுக்கான ஒரு சர்டிஃபிகேஷன் வந்து எல்லா பாண்டும் நீங்கள் சர்ச் பண்ணும்போது அதில் காட்டுவாங்க. அது உங்களுக்கு தெரிஞ்சாலே உங்களால் வந்து ரொம்ப ஈஸியாக அந்த பாண்ட் நல்ல பாண்டா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். இந்த பாண்டினுடைய சர்டிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிபிள் ஏல ஆரம்பித்து ட்ரிபிள் ஏ ஏஏ அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து சி வரைக்கும் வரும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்க்கும்போது ஏஏ, ஏஏஏ, ஏ மைனஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும். பொதுவாக நீங்கள் வந்து ஒரு பாண்டு செலக்ட் பண்ணும்போது அதனுடைய சர்டிஃபிகேஷன் ஏக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு பாதுகாப்பான பாண்டு அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். அதனால் எப்போவுமே வந்து நீங்கள் ஒரு பாண்டை செலக்ட் பண்ணும்போது இந்த ஏ அப்படிங்கிற சர்டிஃபிகேஷனுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு பாண்டை செலக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரிபிள் ஏ அப்படின்னு சொல்லி வந்து ஒரு சர்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதுதான் வந்து இருக்கிறதுலே பெஸ்ட்டான பாண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதனால் நான் வந்து ரொம்பவே சேஃப் சைடாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா பாண்டில் வந்து ட்ரிபிள் ஏ சர்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கிற பாண்டை பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். அதுக்கப்புறமா இந்த பாண்டிலே பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு வகை இருக்குது. செக்யூர்டு பாண்ட், அன்செக்யூர்டு பாண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த செக்யூர்டு பாண்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு கம்பெனி ஒரு பாண்டை வந்து இஷ்யூ பண்ணும்போது அந்த பர்டிகுலர் பாண்டுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை பேக்கப் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி பிணையமாக வந்து ஒரு பணத்தையோ அல்லது ஒரு சொத்தையோ வந்து அவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா எழுதி கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி அந்த பாண்டை இஷ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கம்பெனி அந்த பாண்டினுடைய மதிப்புக்கு ஏற்ற மாதிரியான அவங்களுடைய கம்பெனி சம்மந்தப்பட்ட ஒரு சொத்தையோ அல்லது அதுக்கு அதே மாதிரியான அந்த பணத்தையோ வந்து அவங்க அதை இஷ்யூ பண்ணக்கூடிய அந்த பேங்கு கூட வந்து அவங்க கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதை செக்யூர்டு பாண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அன்செக்யூர்டு பாண்ட் அப்படின்னா அந்த பாண்டை பேக்கப் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி எந்த ஒரு சொத்தோ பணமோ இருக்காது. ஸோ நீங்கள் வந்து இந்த பாண்ட் அப்படிங்கிற விஷயத்தில் சேஃப் சைடில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா எப்போவுமே வந்து இந்த செக்யூர்டு அப்படிங்கிற அந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய பாண்டை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ செக்யூர்டில் இருக்கக்கூடிய பாண்டு, ட்ரிபிள் ஏ சர்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கக்கூடிய பாண்டு, இந்த மாதிரி இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் கவனமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அந்த கம்பெனி அவங்க வந்து ரொம்ப சேஃபானவங்க அப்படின்னு சொல்லி உங்களால் புரிந்து கொள்ள முடியும். ஹிஸ்டாரிக்கலாக இது வரைக்கும் secured bond triple A certification கிடைச்ச எந்த ஒரு கம்பெனியுமே டிஃபால்ட் ஆனதே கிடையாது. இது வரைக்கும் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குதுன்னு சொல்லி அர்த்தம். அப்படின்னா என்னோட சேனல் நான் போட போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு பயனுள்ளதாகத்தான் இருக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஹைப் பண்ணி விடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டினியூ பண்ணலாம்.
பாண்டினுடைய சேஃபான டிரான்சாக்ஷன் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சிசிபி அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சென்ட்ரல் கவுண்டர் பார்ட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சென்ட்ரல் கவுண்டர் பார்ட்டி அப்படிங்கிறது ஒரு பேங்க். இவங்களுடைய வேலை என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பாண்டை இஷ்யூ பண்ணக்கூடிய அந்த கம்பெனி, அதுக்கப்புறமா பாண்டை வாங்கக்கூடிய ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ், இந்த ரெண்டு பேருக்கும் நடுவில் இருந்து ஒரு மத்தியஸ்தராக செயல்படுறது தான் இவங்களுடைய வேலை. ஏற்கனவே உங்களுக்கு செபி அப்படிங்கிற ஒரு அமைப்பு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா விதமான இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் ட்ரேடிங் எல்லாத்தையுமே அவங்க நெறிமுறைப்படுத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த செபிக்கு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா National Stock Exchange, Bombay Stock Exchange சொல்லி ரெண்டு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய இந்த எக்ஸ்சேஞ்ச் மூலமாக வந்து பாண்டு வந்து நீங்கள் வாங்கும்போது அதை ஹேண்டில் பண்ணுறதுக்காக அப்படின்னு சொல்லி ஒரு பர்டிகுலர் பேங்க் அக்கௌண்ட் வந்து ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த பேங்க் அக்கௌண்ட் தான் இந்த சிசிபி. இந்த பர்டிகுலர் பேங்க் அக்கௌண்ட்டினுடைய முக்கியமான வேலை என்ன அப்படின்னா பாண்டை இஷ்யூ பண்ணுறவங்களுக்கும் வாங்குறவங்களுக்கும் நடுவில் ஒரு முக்கியமான ஆளாக இருக்கிறது. இப்போ இதை புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து நம்ம இப்போ நிறைய பேர் ஆன்லைனில் ஃபுட்டு ஆர்டர் பண்ணோம் இல்லையா, சொமேட்டோ, ஸ்விக்கி இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதில் வந்து நம்ம ஃபுட்டு ஆர்டர் பண்ணுறோம் இல்லையா, அதை வச்சு ரொம்ப ஈஸியாக நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். இப்போ இந்த சொமேட்டோ, ஸ்விக்கிலாம் இருக்கிறாங்க இல்லையா, இவங்க தான் வந்து இந்த சென்ட்ரல் பேங்க் மாதிரி. ஸோ இதில் வந்து பார்க்கும்போது நம்ம அந்த பர்டிகுலர் ஆப்பில் போய் நாம் நமக்கு ஃபுட்டு வந்து ஆர்டர் பண்ணுறோம். அப்படி நம்ம ஃபுட்டு ஆர்டர் பண்ணும்போது அந்த ஆப்பில் இருக்கிறவங்க வந்து உடனடியாக வந்து அந்த காசை ஹோட்டலுக்கு அனுப்ப மாட்டாங்க. அவங்க வந்து அவங்களுடைய தங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வாங்கிக்குவாங்க. வாங்கிக்கிட்டு அந்த ஆர்டரை எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த ஆப் மூலமாக வந்து ஒரு ஆள் என்ன செய்வாங்க, ஒரு பர்டிகுலர் எங்கே ஆர்டர் பண்ணியிருக்கிறோமோ அந்த ஹோட்டலுக்கு போவாங்க. அங்கே போய் நீங்கள் கொடுத்துருக்கிற ஆர்டரை அவங்க அங்கே வாங்கி அந்த ஃபுட்டை வந்து உங்கள் வீட்டில் கொண்டு வந்து கொடுத்து டெலிவர் பண்ணதுக்கப்புறம் நான் நினைக்கிறேன் மேபி ஈவினிங்கில் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன், ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறமா நீங்கள் வந்து அந்த ஆப்பில் கொடுத்த காசு வந்து அந்த ஹோட்டலுடைய அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஒருவேளை நீங்கள் வந்து ஒரு பர்டிகுலர் ஹோட்டலில் வந்து ஃபுட்டு ஆர்டர் பண்ணுறீங்க, அதை வாங்குறதுக்காக இந்த ஆப்பில் உள்ள ஒருத்தர் வந்து அங்கே போகிறாரு. ஆனால் அங்கே வந்து அந்த ஹோட்டல் பூட்டி இருக்குது. அப்படி நடக்காது சொல்கிறேன், அந்த ஹோட்டல் பூட்டி இருக்குது. அப்போது நீங்கள் கொடுத்த காசு வந்து அந்த ஹோட்டலுக்கு போயிருமா? போகாது. இந்த ஜொமேட்டோவில் வந்து அந்த ஆர்டரை வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க. அப்போது நீங்கள் இவங்களுக்கு கொடுத்த காசு வந்து உங்கள் பேங்க்குக்கு ரிட்டர்ன் ஆயிரும். அதே மாதிரி ஒரு வேளை வந்து அவர் அங்கே போகிறாரு, நீங்கள் ஆர்டர் பண்ணுற ஃபுட்டு அங்கே காலி ஆயிருச்சு, அப்பவும் ஹோட்டல் சைட்லேருந்து அந்த ஆர்டரை வந்து அவங்க கேன்சல் பண்ணி விட்டுட்டாலும் உங்களுக்கு வந்து இந்த ஆப்பில் இருக்கக்கூடிய உங்களுடைய காசு வந்து உங்களுடைய பேங்க்குக்கு திரும்ப வந்துடும். ஸோ நீங்கள் வந்து ஒரு பொருளை வாங்குறதுக்கு ஆர்டர் போடுறீங்க, அது உங்களுக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் தான் இந்த பணம் வந்து அவங்ககிட்ட போய் சேரும். அப்படி இல்லைன்னா அவங்க கைக்கு இந்த பணமே போகாது. அதே வேலையை தான் இந்த சென்ட்ரல் கவுண்டர் பார்ட்டி அப்படிங்கிற இந்த பேங்க் செய்கிறாங்க. நீங்கள் பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் மூலமாக அந்த பாண்ட் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய அமௌண்ட் வந்து இந்த ஐசிசிஎல் அப்படிங்கிற ஒரு பேங்க் அக்கௌண்ட் மூலமாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஒருவேளை நீங்கள் வந்து நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா என்சிஎல் அப்படிங்கிற ஒரு அக்கௌண்ட் மூலமாக வந்து அது த்ரூ ஆகும். ஸோ இவங்களுடைய வேலை உங்ககிட்ட இருந்து அவங்க காசை வாங்கிக்குவாங்க. நீங்கள் ஆர்டர் போட்டிருக்கிற அந்த பாண்ட் சரியான விதத்தில் உங்களுடைய டிமேட் அக்கௌண்ட்டில் அது கிரெடிட் ஆனதுக்கப்புறம் தான், அது வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் இந்த பணம் வந்து அவங்கக்கிட்ட போகும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த பர்டிகுலர் பேங்க்லேருந்து உங்களுடைய பணம் வந்து என்ன செய்யாது அப்படின்னா அவங்களுக்கு கம்பெனிக்கு போகவே போகாது. இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, உங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த பாண்டு கிடைக்கல அப்படின்னா அந்த பணம் வந்து திரும்பவும் சேஃபாக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். இந்த Bonds பற்றின வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா பல பேர் கேட்டிருந்த இன்னொரு முக்கியமான ஒரு கேள்வி, இந்த பாண்ட்ஸ்லேருந்து வரக்கூடிய இந்த வருமானம், வட்டி மூலமாக எங்களுக்கு வரக்கூடிய வருமானத்துக்கு நாங்கள் டேக்ஸ் கட்டணுமா, அப்படி கட்ட வேண்டியது இருந்தால் எவ்வளோ டேக்ஸ் கட்டணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க. Bonds மூலமாக வரக்கூடிய வட்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த டேக்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையானது. நீங்கள் வந்து எந்த டேக்ஸ் ஸ்லாபுக்குள்ளே இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வட்டி கட்ட வேண்டியது இருக்கும். அதாவது இந்த பாண்டு மூலமாக வரக்கூடிய இந்த வட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு இன்கம் ஃப்ரம் அதர் சோர்சஸ் அப்படிங்கிற கேட்டகரியில் சேர்க்கப்படும். ஸோ இது வந்து இன்கமாக கருதப்படுறதுனால நீங்கள் வந்து இன்கம் டேக்ஸ் கட்டணும். ஸோ இன்கம் டேக்ஸ் அப்படின்னு சொல்லி வரும்பொழுதே நமக்கு வந்து இந்திய அரசாங்கத்திலிருந்து அந்த ஸ்லாப் வச்சுருக்காங்கல்ல, அந்த ஸ்லாபுக்குள்ளே அந்த கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அதுக்கு வரி கொடுக்க வேண்டியது இருக்கும். இந்த பாண்ட்ஸினுடைய வட்டியிலிருந்து வரக்கூடிய வருமானம் இது எல்லாமே சேர்த்து மொத்த வருட வருமானம் உங்களுக்கு நாலு லட்சத்துக்கும் கீழே தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் இதுக்கு எந்த விதமான வரி பற்றி நீங்கள் எதை பற்றியுமே வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நாலு லட்சத்தை விட அதிகமான வருட வருமானம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து வரி தாக்கல் பண்ணணும். ஆனால் நமக்கு இந்தியாவில் இப்போ இருக்கக்கூடிய ஸ்லாப் அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு தனிநபர் பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் வருட வருமானம் அவருக்கு வருது அப்படின்னா அவர் வந்து வரி செலுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. ஒருவேளை நீங்கள் அரசு ஊழியராக இருந்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம் வரைக்கும், இன்னும் கூட கொஞ்சம் ஸ்லாப் அதிகமாகுது, அது வரைக்கும் உங்களுக்கு வருட வருமானம் வருது அப்படின்னா எல்லாம் சேர்த்து நீங்கள் வந்து இன்கம் டேக்ஸ் வந்து ஃபைல் பண்ண வேண்டியது இருக்கும். ஆனால் வந்து உங்களுடைய இந்த மொத்த வருமானத்துக்கு ஒரு சில ஃபார்ம் எல்லாம் நீங்கள் சப்மிட் பண்ணி நீங்கள் வந்து வரி செலுத்தாமலே இருக்கலாம். ஸோ அதனால் இந்த பாண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அந்த வட்டி அப்படிங்கிறது இந்த குறிப்பிட்ட வருமானத்துக்குள்ளே இருக்கிற வரைக்கும் நீங்கள் வரி செலுத்த வேண்டியதில்லை. இதை விட அதிகமாக உங்களுடைய வருட வருமானம் போச்சு அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து அதுக்கு வரி செலுத்த வேண்டியது இருக்கும். இந்த பாண்டை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விதமான ஒரு வரியும் இருக்குது. அது என்ன அப்படின்னா உங்களுக்கு ஒருவேளை தெரிஞ்சிருக்கலாம், இந்த பாண்ட் அப்படிங்கிறத நீங்கள் பாதியிலேயே விற்க முடியும். அந்த பாண்டு முடிகிற வரைக்கும் நீங்கள் அதை வச்சுட்டு இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நடுவிலேயே அந்த பாண்டை விற்கலாம். அப்படி ஒருவேளை நீங்கள் அந்த நடுவில் நீங்கள் பாண்டை விற்றீங்க அப்படின்னா அதில் வந்து வரக்கூடிய லாபம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேபிட்டல் கெயினாக கருதப்படும். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு பாண்டு வாங்கியிருப்பீங்க, அப்புறம் இன்னொரு குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு நீங்கள் அந்த பாண்டை விற்பீங்க. அப்படி விற்கும்போது உங்களுக்கு அதில் கிடைக்கிற லாபம் பார்த்தீங்க அப்படின்னா கேபிட்டல் கெயின் அப்படின்னு சொல்லி கருதப்படும். இந்த கேபிட்டல் கெயின்லேயும் ரெண்டு விஷயம் இருக்குது. நீங்கள் வந்து பன்னிரெண்டு மாதத்துக்குள்ளே விற்றீங்கன்னா, அதாவது ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் விற்றீங்க அப்படின்னா அது வந்து ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயினாக கருதப்படும். ஒரு வருடத்திற்கு மேலே நீங்கள் விற்றீங்க அப்படின்னா அது லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினாக கருதப்படும். ஸோ அந்த அடிப்படையில் வந்து இந்த எந்த மாதிரியான கேபிட்டல் கெயின் உங்களுக்கு கிடைச்சிருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் வந்து அதுக்கு வரி செலுத்த வேண்டியது இருக்கும். இந்த வரி அப்படிங்கிறது ஆக்சுவலாக பாண்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் டீட்டெயிலாக பேச வேண்டிய ஒரு விஷயம். இன்ஃபேக்ட் அதுக்குன்னே தனியாக ஒரு வீடியோ போட்டு நம்ம இன்னும் டீட்டெயிலாக பேசணும். நான் முடிஞ்ச அளவுக்கு சுருக்கமாக சிம்பிளாக வந்து நான் உங்களுக்கு இந்த வரியை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். மேபி உங்களுக்கு இந்த பாண்டு சம்மந்தப்பட்ட வரியை பற்றி ரொம்ப டீட்டெயிலான ஒரு முழு வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இந்த பாண்டு பற்றி கேள்வி கேட்கும்போது பல நபர்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான ஒரு குழப்பத்தையும் நான் கவனித்தேன். அது என்ன அப்படின்னா, இந்த பாண்டினுடைய கூப்பன் அதுக்கும் பாண்டினுடைய ஈல்டு இந்த ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை பல நபர்களால் புரிந்து கொள்ள முடியலை. ஏன்னா இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்சன்டேஜில் தான் போட்டிருப்பாங்க. பாண்டினுடைய கூப்பன் அப்படின்னு சொல்லி போட்டு அதில் வந்து பத்து பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈல்டு அல்லது ஈல்டு டு மெச்சூரிட்டி ஒய்டிஎம் அப்படின்னு சொல்லி போட்டு அதில் வந்து பன்னிரெண்டு பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இப்போ வந்து பல பேருக்கு ஒரு இருக்கக்கூடிய குழப்பம் என்ன அப்படின்னா, இந்த பாண்டு வந்து எனக்கு பத்து பர்சன்டேஜ் வருடாந்திர வட்டி கொடுக்குறாங்களா இல்லை பன்னிரெண்டு பர்சன்டேஜ் வருடாந்திர வட்டி கொடுக்குறாங்களா, இதுக்கு ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிற ஒரு பெரிய குழப்பம் வந்து பல நபர்களுக்கு இருக்குது. இந்த கூப்பனுக்கும் ஈல்டுக்குமான வித்தியாசத்தை உங்களுக்கு தெளிவுபடுத்திடுறேன். ஓகேவா? ஒரு பாண்டை இஷ்யூ பண்ணும்போது அவங்க ஒவ்வொரு வருடமும் வருடாந்திர வட்டி எவ்வளவு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அந்த பாண்டில் ப்ராமிஸ் பண்ணுவாங்க. அதுதான் அந்த பாண்டினுடைய கூப்பன், அதுதான் அந்த பாண்டினுடைய வருடாந்திர வட்டி விகிதம். ஸோ அந்த பாண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து சதவீதம் கூப்பன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த பாண்டில் நீங்கள் பே பண்ணுற பணத்துக்கு ஒரு வருடத்திற்கு அவங்க பத்து சதவீதம் வட்டியாக உங்களுக்கு காசு கொடுப்பாங்க. ஒரு வருடத்திற்கு பத்து சதவீதம் அப்படின்னா அந்த பத்து சதவீதத்தை பன்னிரெண்டாக பிரிச்சுக்கோங்க. அதில் பன்னிரெண்டாக பிரித்து அதில் ஒரு பகுதி தான் உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் வட்டியாக கிடைக்கும். அந்த பாண்டில் எப்படி இருக்கோ அப்படி ஒரு மாதத்துக்கு ஒரு முறையோ மூன்று மாதத்துக்கு ஒரு முறையோ ஒவ்வொரு பாண்ட்லையும் அது வேறு வேறு மாதிரி இருக்கும். இதில் ஒய்டிஎம் ஈல்டு டு மெச்சூரிட்டினா என்ன? இந்த ஈல்டு டு மெச்சூரிட்டி அப்படிங்கிறது ஒரு நபர் வந்து அந்த பாண்டை இஷ்யூ பண்ணும்போதே வாங்கிட்டு அந்த பாண்டினுடைய டைம் முடிகிற வரைக்கும் கடைசி நாள் வரைக்கும் இருந்து அவர் வந்து திரும்ப வாங்குறாரு அப்படின்னா அவர் வந்து இந்த ஈல்டு டு மெச்சூரிட்டி அப்படிங்கிற விஷயத்தை பற்றி வருத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கும் இந்த ஈல்டு டு மெச்சூரிட்டிக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் பாண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இதை செகண்டரி மார்க்கெட்டில் வாங்கலாம் அப்படிங்கிறனால நீங்கள் வந்து பாண்டை இஷ்யூ பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து ஒரு லட்சம் ரூபாய்க்கு இஷ்யூ பண்ணியிருப்பாங்க. நீங்கள் செகண்டரி மார்க்கெட்டில் அந்த பாண்டை வாங்கும்போது அதை வந்து ஒரு சில நேரத்தில் தொண்ணூத்தையாயிரம் ரூபாய்க்கு தான் வாங்கியிருப்பீங்க. அப்போ இஷ்யூ பண்ணது ஒரு லட்சம் ரூபாய், நீங்கள் வாங்கியிருக்கிறது தொண்ணூத்தையாயிரம் ரூபாய் அப்படிங்கிறனால ஐயாயிரம் ரூபாய் குறைச்சி தான் நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க. ஆனால் நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் குறைச்சி வாங்கியிருந்தாலும் கூட உங்களுக்கு அந்த மாதா மாதம் வட்டி கொடுக்கும்போது அது அந்த ஒரு லட்சம் ரூபாய்க்கு வட்டி கால்குலேட் பண்ணி தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் கொடுத்த தொண்ணூத்தையாயிரம் ரூபாய்க்கு கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால வந்து பார்க்கும் பொழுது அவங்க ஏற்கனவே வந்து கொடுத்துருக்கிற அந்த வட்டி விகிதத்தை விட உங்களை பொறுத்த வரைக்கும் அதிகமான வட்டி நீங்கள் வாங்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பாண்டு முடிவடைகிற சமயத்தில் உங்களுக்கு அவங்க பணத்தை திரும்ப மொத்த பணத்தை கொடுக்கும்போது நீங்கள் கொடுத்த தொண்ணூத்தையாயிரத்தை திரும்ப கொடுக்க மாட்டாங்க. அந்த பாண்டினுடைய ஒரிஜினல் பிரைஸ் ஒரு லட்சம் ரூபாய் தான் திரும்ப உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்போ நீங்க ஒரு லட்சம் ரூபாய் திரும்ப வாங்கியிருக்கிறீங்க, அந்த ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஒவ்வொரு மாசமும் வட்டி வாங்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மொத்தத்தில் எவ்வளோ ரிட்டர்ன் கிடச்சிருக்குது அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது அது பன்னிரெண்டு சதவீதமாக இருக்கலாம். ஸோ அதனால தான் வந்து பார்க்கும்போது அதில் அந்த ஈல்டு டு மெச்சூரிட்டி அப்படிங்கிறத பன்னிரெண்டு சதவீதம் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அதனால் அந்த ஈல்டு டு மெச்சூரிட்டியில் பன்னிரெண்டு சதவீதம் போட்டிருக்காங்க. அதனால் எனக்கு மா அந்த மாதா மாதம் வரக்கூடிய அந்த வட்டி அப்படிங்கிறது பன்னிரெண்டு சதவீதம் வருடாந்திர வட்டியிலிருந்து கால்குலேட் பண்ணி அந்த ஒரு மாதத்துக்குள்ளது கிடைக்கும்னு சொல்லி நினச்சிடாதீங்க. அந்த கூப்பன் அந்த கூப்பனில் என்ன போட்டிருக்கிறாங்களோ அதுதான் உங்களுக்கு வந்து மாதா மாதம் அந்த வட்டியாக உங்களுக்கு பிரித்து கொடுக்கப்படும். கடைசியாக இந்த பாண்டை வந்து நான் எங்கே வாங்குறது, எப்படி வாங்குறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து பல பேர் கேட்டிருந்தீங்க. இந்த பாண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாண்டு ஒரு குறிப்பிட்ட பாண்டில் இதுதான் நான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சி வந்து நீங்கள் வாங்க முயற்சி பண்ணும்போது அதில் ஒரு சில சிக்கல் இருக்குது. ஏன்னா பாண்ட் அப்படின்னு சொல்லி வரும்பொழுதே நீங்கள் ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம்லையும் பார்த்தீங்க அப்படின்னா வேறு வேறு பாண்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து டிமேட் அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறீங்க இல்லையா, நிறைய டிமேட் அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறதுக்கான பிளாட்ஃபார்ம் இருக்குது. அதில் கண்டிப்பாக வந்து எல்லா பிளாட்ஃபார்ம்லேயும் ஒரு எல்லா பாண்டும் அவைலபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. அந்தந்த பிளாட்ஃபார்மில் வந்து அதை பாண்டை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பர்டிகுலர் பிளாட்ஃபார்மில் ஒரு டீம் இருப்பாங்க. அவங்க வந்து சேஃபான பாண்ட் என்ன அப்படின்னு சொல்லி அவங்க செலக்ட் பண்ணி அவங்க வந்து அவங்களுடைய பிளாட்ஃபார்மில் போட்டிருப்பாங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சேஃப்டி மெஷருக்காக தான். அதாவது பாண்டை பற்றி தெரியாதவங்க ஏதாவது ஒரு ரிஸ்க்கான பாண்டை வாங்கிடக்கூடாது அப்படிங்கிறக்காக அந்த பர்டிகுலர் பிளாட்ஃபார்மில் இருக்கக்கூடியவங்க மக்களுக்கு வந்து குறிப்பிட்ட ஒரு சில பாண்டை தான் செலக்ட் பண்ணி அவங்க வந்து டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. அப்படி பண்ணும்போது இதில் ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பாண்ட் அவைலபிலிட்டி அப்படிங்கிறது மாறலாம். அதனால் வந்து இங்கே பொதுவாக ஒரு குறிப்பிட்ட பாண்டு இதுதான் எனக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பிளான் பண்ணீங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் பாண்டு வந்து எந்த பிளாட்ஃபார்மில் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் செக் பண்ண வேண்டியது இருக்கும். ஆனால் பொதுவாக வந்து ஒரு பாண்ட் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது உங்களுக்கு வந்து ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஒன்று வேணும். ஸோ இந்த டிமேட் அக்கௌண்ட் மூலமாக அந்த பர்டிகுலர் பிளாட்ஃபார்மில் என்னென்ன பாண்டு அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்து வந்து உங்களால் வாங்க முடியும். ஸோ நீங்கள் வந்து ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஆரம்பித்து நீங்கள் ஒரு பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதை வந்து நம்ம மூலமாகவே பண்ண முடியும். நானும் அதை பண்ணி கொடுத்துட்ருக்கிறேன். பாஸ்ட் ஒரு ஒன் வீக்காக வந்து நான் கொஞ்சம் பிஸியாக இருந்தனால நிறைய பேர் கால் பண்ணிங்க, என்னால் அட்டன் பண்ண முடியலை. ஸோ திரும்ப வந்து நீங்கள் ஃபோன் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நான் அட்டன் பண்ணி உங்களுக்கு வந்து அக்கௌண்ட் ஆரம்பித்து கொடுக்குறேன். ஸோ நான் வந்து ஸ்க்ரீனில் வந்து கியூஆர் கோட் போடுறேன். உங்களுக்கு அக்கௌண்ட் ஆரம்பிக்க தெரியும் அப்படின்னா you follow the step, ஓகேவா? ஸ்க்ரீ கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணுங்கள், அல்லது டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், அதை கிளிக் பண்ணி அந்த அக்கௌண்ட் ஆரம்பிங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு ப்ராசஸ் தான். உள்ளே போனீங்க அப்படின்னா என்னென்ன டீட்டெயில் வேணும் அப்படிங்கிறத கேட்கும், அதை கொடுத்தீங்க அப்படின்னா அக்கௌண்ட் வந்து ஓப்பன் ஆயிரும். இல்லை வந்து அந்த அந்த மாதிரி எனக்கு பண்ண முடியாதுங்க, அதில் ஸ்ட்ரகிள் இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த என்னை காண்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். அப்படி நீங்கள் அக்கௌண்ட் ஆரம்பிச்சுட்டு நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாகவே என்னால் வந்து உங்களை அடுத்த ஸ்டெப்புக்கு கூட்டிகிட்டு போக முடியும். ஸோ அதனால தான் ஒருவேளை உங்களுக்கு அக்கௌண்ட் ஆரம்பிக்க முடியும் அப்படின்னா நீங்கள் அந்த இது மூலமாகவே அக்கௌண்ட் ஆரம்பிச்சுட்டு என்னைய காண்டாக்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மெசேஜ் போட்டு விட்டீங்க அப்படின்னா, சார் அக்கௌண்ட் ஆரம்பிச்சிட்டேன் சார், நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பண்ணீங்க அப்படின்னா நான் இமீடியட்டாகவே வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு உங்களை கைட் பண்ணிடுவேன். இன்வெஸ்ட்மெண்ட் ஏன் முக்கியம் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக பணம் தரும் நிம்மதி அப்படிங்கிற ஒரு மின் புத்தகம் ஒன்று, அழகான ஒரு புத்தகம் நான் எழுதி வெளியிட்டிருக்கிறேன். இதை வந்து நீங்கள் என்னுடைய ஆன்லைனில் என்னுடைய வெப்சைட்டில் நான் வாங்க முடியும். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை வாங்கி வாசிங்க.
இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அது உங்களை உற்சாகப்படுத்தும். உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி நான் கொஞ்சம் பேசணும் சார், எனக்கு வந்து ஒரு ஒரு மணி நேரம் உங்ககிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதை பற்றி நான் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து கன்சல்டன்சி நீங்கள் வந்து புக் பண்ண முடியும். அதுக்கான லிங்க்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். புக் பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசுங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு கைட் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து பதில் சொல்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஹைப் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.